நம்ம நன்றி உணர்வை அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதுக்காக நன்றி எழுதும் போதோ இல்லை சொல்லும் போதோ அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வராமல் இருக்கலாம். ஃபீலிங்ஸே சுத்தமாக இல்லாமல் இருக்கலாம். சில விஷயங்களுக்கு வந்து அதை பற்றி நம்ம எழுதும் போதோ சொல்லும் போதோ நன்றி உணர்வு ரொம்ப அதிகமாக வெளிப்படும். சில விஷயங்களுக்கு எந்த விதமான ஃபீலிங்ஸுமே இருக்காது. பேருக்கு அந்த சென்டென்ஸ் எழுதி நன்றி அப்படின்னு போடுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சுத்தமாகவே அதில் நன்றி உணர்வே உருவாகாமல் இருக்கும். ஏன் இது இப்படி இருக்குது, இதை எப்படி நம்ம மாத்துறது, நன்றி உணர்வை எப்படி அந்த விஷயத்துல அதிகப்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சில சமயங்களில் சிலருக்கு என்ன தோணுன்னா, என் வாழ்க்கையில நான் நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பெரிய விஷயமே நல்ல விஷயமே நடக்கல, நான் எப்படி நன்றி சொல்லுவேன் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்களை சுத்தி ஏகப்பட்ட நன்றிக்குரிய விஷயங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்னு நிறைய இருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்க நன்றிக்குரிய விஷயங்களா பார்க்கணும். இன்னைக்கு காலையில நீங்க கண் விழிச்சதே ஒரு நன்றிக்குரிய விஷயம்தான். நீங்க இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதே ஒரு நன்றிக்குரிய விஷயம்தான். இன்னைக்கு நீங்க ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிருக்கீங்க, அந்த தண்ணிக்கு நன்றியோடு இருங்க, அது ஒரு நன்றிக்குரிய விஷயம்தான். அந்த தண்ணி கிடைக்கலன்னா உங்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு குளிக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு பாத்ரூம் கிடைச்சிருக்கு. ஒருவேளை அந்த பாத்ரூம் கிடைக்கல அப்படின்னா இன்னைக்கு உங்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு யாராவது ஒருத்தரோ ரெண்டு பேரோ உங்ககிட்ட வந்து நல்ல விதமா பேசி இருந்திருக்கலாம். அவங்கள நினைச்சு நீங்க நன்றிக்குரிய நபரா இருக்கலாம். அவங்க வந்து உங்க வாழ்க்கையில இல்லை, இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேரு கூட உங்ககிட்ட நல்ல விதமா பேசுறதுக்கு இல்லை அப்படின்னா உங்களுடைய மனநிலை எவ்வளவு மோசமா இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க ஏதோ ஒரு பொருளை கடைக்கு போய் வாங்குறீங்க, அது எவ்வளவு சின்ன பொருளா இருந்தாலும் சரி, அது வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ருபியில் இருக்கக்கூடிய பொருளா இருந்தாலும் சரி, அந்த ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னா அது கூட உங்களுக்கு வந்து ஒரு அசௌகரியமான சூழ்நிலையை தான் உருவாக்கி இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச கிளைமேட் இருக்கலாம், அதுக்காக நீங்க நன்றி உணர்வோடு இருங்க. ஒருவேளை இன்னைக்கு நாள் முழுக்க மழையாவே பேஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை மழையாவே பேஞ்சாலும் கூட இந்த மாதிரி எத்தனை நாள் மழை பெய்ய போகுது, ஸோ அதுக்காக நீங்க நன்றி உணர்வோடு இருக்கலாம். மோசமான சூழ்நிலையா இருந்தா கூட அதுல இருக்கக்கூடிய நன்றிக்குரிய விஷயங்களை நீங்க தேடி பார்த்து அதுக்காக நீங்க நன்றி உணர்வோடு இருக்கலாம். கண்டிப்பா நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணி போவீங்க. ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ இல்ல வேலைக்கோ வந்து நீங்க கண்டிப்பா டிராவல் பண்ணி இருந்திருப்பீங்க. ஸோ அந்த டிராவல் பண்றதுக்கு ஏதோ ஒரு வெஹிக்கிள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வெஹிக்கிள் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அது கூட நீங்க நன்றிக்குரிய விஷயமா நினைக்க வேண்டிய முக்கியமான விஷயம்தான். இன்னைக்கு நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டை உருவாக்க காரணமா இருந்த விவசாயிகளுக்காக நீங்க நன்றி உணர்வோடு இருக்கலாம். பொதுவா நீங்க விவசாயிகள்னு மட்டும் நினைக்காம அதை வந்து விதைச்சது ஒருத்தர், அதை வந்து பாதுகாத்து வளர்த்தது ஒருத்தர், அதை அறுவடை பண்ணது ஒருத்தர், அதை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக காரணமா இருந்தது ஒருத்தர், அதை வந்து சேல் பண்ணது ஒருத்தர் அப்படின்னு அந்த விவசாயிக்கு பின்னாடி இத்தனை பேர் இருக்காங்க. பொதுவாக வந்து விவசாயிகளுக்கு நன்றின்னு சொல்லாம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இத்தனை நபர்கள் இருக்காங்க. ஸோ இவங்களை நினைச்சு கூட நீங்க நன்றிக்குரிய நபரா இருக்கலாம். உங்க வீட்டுல எத்தனை பொருட்கள் இருக்குன்னு சுத்தி பாருங்க, அது எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா நன்றி உணர்வோடு இருக்கணும். உங்க வீட்டுல ஃபேன் இருக்கு, டிவி இருக்கு, அந்த டிவி ரிமோட் இன்னைக்கு நல்லா ஒர்க் ஆகுது. உங்க வீட்டுல ஒரு டஸ்ட்பின் இருக்கு, அது இல்லைன்னா நீங்க எங்க குப்பையை போடுவீங்க? ஸோ அதுக்காக கூட நீங்க நன்றி உணர்வோட இருக்கலாம். உங்களுடைய விரல் நகங்கள் இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு விரல் நகங்கள் உங்களுக்கு ரொம்பவே வலிக்குது, அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு அந்த பெயின் அனுபவிச்சு நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால உங்களுடைய விரல் நகங்களுக்கு கூட நீங்க நன்றி உணர்வோடு இருக்கலாம். இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விஷயங்கள் நம்மளை சுத்தி நன்றிக்குரிய விஷயங்களா இருக்கு. நம்ம கொஞ்சம் அதை கவனிச்சு பார்த்தா மட்டும் போதும். சில விஷயங்களை நீங்க நன்றி உணர்வோட பார்க்க முடியல அப்படின்னா அந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாதிப்புகளை நினைச்சு பாருங்க. ஒருவேளை அது உங்களுக்கு கிடைக்கல, நடக்கல அப்படின்னா அதனால உங்களுக்குள்ள எவ்வளவு பெரிய தாக்கத்தை அது உருவாக்கி இருந்திருக்கும், உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அது எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கு அப்படின்னு நினைச்சு அது மேல உங்களுக்கு பெரிய நன்றி உணர்வு அப்படிங்கிறது வரும். உங்க வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய விஷயங்களை கூட நீங்க மேலோட்டமா எழுதுனீங்கன்னா அது மூலமா பெரிய நன்றி உணர்வு அப்படிங்கிறது உருவாகாது. அதுவே உங்க வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்க அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை உணர்ந்து அதை தேடி அனுபவிச்சு எழுதுனீங்கன்னா அது மூலமா உருவாகக்கூடிய அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆழமானதா இருக்கும், பவர்ஃபுல்லானதா இருக்கும். நீங்க எது மேல அதிகமான அளவு நன்றி உணர்வோடு இருக்கீங்களோ அது உங்க வாழ்க்கையில கட்டாயம் அதிகரிக்கும். நன்றி எழுதுறதை பத்தி இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். Gratitude practice அப்படிங்கிற பேர்ல அதுக்கான Playlist லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. தொடர்ந்து ஈர்ப்பு விதி பத்தி கத்துக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் SS Bala. நன்றி.